ஆன்மீக அன்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த வணக்கம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி முதல் சனிக்கிழமை செப்டம்பர் இருபதாம் தேதி சனிக்கிழமை என்று வருகின்றது. இன்றைய தினத்தில் நாம் Perumal க்கு விரதமிருந்து தளிகை போட்டு வழிபாடு செய்கின்றோம். இன்றைய தினத்தில் விரதம் மற்றும் Poojai செய்ய உகந்த நேரமாக காலை ஏழு நாற்பத்தைந்து மணியிலிருந்து எட்டு நாற்பத்தைந்து மணியும், மறுபடியும் பத்து நாற்பத்தைந்து மணியிலிருந்து பதினொன்று நாற்பத்தைந்து மணியும் வரை இருக்கின்றது. அடுத்த அன்றைய தினம் தளிகை போடுவதற்கான ஏற்ற நேரம் பார்த்தீர்கள் என்றால் மதியம் பன்னிரெண்டு மணியிலிருந்து ஒன்று பதினைந்து வரை நீங்கள் தளிகை போட்டு வழிபாடு செய்யலாம். ஆனால் ஒருபோதும் யமகண்டம் மற்றும் ராகு காலத்தில் நீங்கள் வழிபாடு மற்றும் தளிகை போட்டு Perumal க்கு வழிபாடு செய்யக்கூடாது. இந்த புரட்டாசி மாத சனிக்கிழமையில் எப்படி விரதம் இருந்து வழிபாடு செய்ய வேண்டும், என்ன செய்யலாம் செய்யக்கூடாது, என்னெல்லாம் சமைக்கலாங்கிறத ஃபுல் வீடியோவாக எங்கள் சேனலில் இருக்குங்க. அதோட லிங்க் கீழே கொடுத்துருக்க, பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி வழிபாடுகள் நிறைய சொல்லிட்டு வரங்க, அது தெரிஞ்சுக்கணும்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் லைக் போடுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.